இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர்கள் நடிக்க வந்துட்டா எந்த ஒரு கதாபாத்திரமா இருந்தாலும் இறங்கி அடிக்கணும். அப்போதான் அந்த கலைஞன் சிறந்த நடிகரா மக்கள் மனசுல நீங்காத இடத்தை பிடிக்க முடியும். இப்போ ஒரு பிரபல serial நடிகரோட வித்தியாசமான லுக் போட்டோ தான் தற்பொழுது வைரலாகிட்டு வருது. விஜய் டிவியில ஒளிபரப்பாகிற பிரபல சீரியலோட நடிகர் தான் ஒரு எபிசோடுக்காக பிச்சைக்காரனா வேடம் போட்டிருக்காரு. வேறு யாரும் கிடையாது, siragadikka aasai serial வெற்றி வசந்தான். கதையில இப்போ விஜயா அண்ணாமலை ஏதாவது சரியான விஷயம் செஞ்சு என்னை பெருமைப்படுத்து அப்படின்னு சொன்னதுனால டாக்டர் பட்டம் வாங்க நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக பொய்யா நிறைய விஷயங்களை விஜயா செய்ய அதை முறியடிக்க முத்து ஒரு பிளான் போடுறாரு. பிச்சைக்காரனா முத்து வேடம் போட்டு விஜயாவோட முகத்திரைய கிழிக்கிறாரு. அந்த வீடியோவை பார்வதியோட தோழிக்கிட்ட முத்து காட்ட அதுக்கப்புறம் விஜயாவோட பிளான் மொத்தமா முறியடிக்கப்படுது. Serial கதை களத்தை தாண்டி முத்து அச்சு அசல் பிச்சைக்காரனாவே வேடம் போட்ட போட்டோஸ் தான் இப்போ ரசிகர்களோட அதிக லைக்ஸுகளை குவிச்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.